கேள்வி கேள்வி இங்க ஒரு கேள்வி வந்துருச்சு சார். சார் அது மைக் வச்சுட்டு இருக்கேன் சார்.
சார்.
ஓகே ப்ரோ.
எப்படி வருஷத்துக்கு 3 படமாவது பண்ண வேணாமா?
அதான் ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுன்னு கேட்குறீங்க ப்ரோ? ஏன் பண்ணுன்னு கேட்குறீங்க ப்ரோ? நான் என்ன பண்ணிட்டேன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
கேட்க மாட்டேன். ஏன்?
ப்ரோ இது மாதிரி யோசிச்சு பாருங்க ப்ரோ. லிஸ்ட்ல எழுதி போட்டு நீங்க எல்லாரும் சாட்சி இல்லை, நான் எல்லாரும் சாட்சி. அதனால வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை, பண்ணாம போறதுக்கு நான் காரணம் இல்லை. ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணி பார்ப்பேன். முன்னாடி சொன்ன பதில் தான் அது. ஏன்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு, இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இது நானே ஃபிக்ஸ் பண்றேன், இல்லை என் ப்ரொடக்ஷன் தான் ஃபிக்ஸ் பண்றேன். ஸோ சில படங்களை வந்து ஒரு நல்ல நாள் பார்க்கறது இல்லை தள்ளி போடுறதுன்னா ஒரு சாய்ஸ். அது அப்படி தெரிஞ்சு வரும்போது அது மொத்தமாக தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே ஒழிய, மற்றபடி நான் வழக்கமாக என்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்றாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நத்திங். Okay bro.
இது வரைக்கும் இல்ல இல்ல உங்களுக்கு தான்.
எனக்கு வேணாம்.
ஆமா, இது வரைக்கும் எந்த பிரஸ் மீட்லயும் எப்பவுமே கண்ணாடி போட்டு நாங்க பார்க்கவே இல்லை உங்களை. இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து வர்றதுக்கு இல்ல இல்ல, இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பாக்குறீங்கன்னு தெரியல.
என் கண்ணு தெரியுது. கண்ணு தெரியல, கண்ணாடி பாருங்க, கண்ணு நல்லாவே தெரியும்.
ஒருவேளை மிஸ்கினுக்கு போட்டியா வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா அவரோட ட்ரெயின் படத்துக்கு நடிச்சு
Mysskin சாருக்கு போட்டியா போடுவேன், டேரக்டர் தான் சார் ஆகணும். கண்டிப்பா கண்ணாடி போட்டா மிஸ்கின் ஆக முடியாது சார். அதனால அவரோட வேலை செஞ்சிருக்கேன். மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சார். எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார், அது 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஷோ நிற்கும் போது என் கண்ணு வந்து ட்ரை ஆயிடுச்சு சார். அப்புறம் வந்து அதனால இது என்ன சொல்லுவாங்க, ஐ ட்ராப்ஸ், அது என்ன பேர் சொல்லுவாங்கடா, லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க. அதனால அது போட வேண்டியதா இருந்தது. இப்பவும் ப்ரெஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் பட்டனால சீக்கிரம் ட்ரை ஆயிடுது. அதனால தான் சார், வேற மற்றபடி என் கண்ணு நல்லாவே இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
Mysskin சாருக்கு போட்டி எப்படி சார் டைரக்டர் ஆக போறீங்க? எந்த வருஷம் சார்?
நான் போட்டி போறதா எதுக்கு சார் மிஸ்கின் சாரோட போட்டி போடணும்? நீங்க சொல்லுங்க சார். எனக்கும் தெரியுங்க, அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார். அவர் புத்தகத்துல தூங்குறவங்க படிக்க தூங்குறான்னு தெரியுது. அவ்வளோ படிக்கிறதுனால நீங்க அவர்கிட்ட போய் எந்த விஷயமா கேளுங்க, யாரோ வேணா கேளுங்க, ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்லி கொடுக்கக்கூடிய மனுஷன். மறைக்க தெரியாது அவருக்கு. ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி, ரொம்ப சின்சியரா, ரொம்ப ஆழமா, ரொம்ப நேர்மையா படம் பண்ணக்கூடிய மனுஷன். நான் எதுக்கு அவரோட போட்டு போறேன்? ரசிகனா இருந்துட்டு போயிடுறேன்னு. அவருக்கு ஒரு சகோதரனா இருக்கேன், தம்பியா இருக்கிறேன், என்னை கண்ணமான்னு செல்லமா கூப்பிடுவாப்புல. ஸோ அப்படியே இருந்துட்டு போறேன். நான் எதுக்கு அவரோட போட்டி போகணும்? நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசிச்சு கண்ணமான்னு என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய மனுஷன். கடைசி வருஷம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு?
விசாரணை ஒரு படத்துக்கு அவரே சார் இப்போ சமுத்திரக்கனி சார் சொன்னார்ல, அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையா ரொம்ப நேர்மையா நேசிக்கிற ஒரு மனுஷன் அவரு. அவர் பேசுறது முன்ன பின்ன புரிஞ்சுக்க விடலாம் ஒழிய அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரும் இறக்கி பேசுற எண்ணமே இருக்காது. ஏன்னா தன்னுடைய படம் இப்போ இங்க வரோம், இன்னைக்கு உட்காந்து பேசணும் அப்படின்னா உங்களோட படம் ரிலீஸ் ஆகுது, நீங்க தான் உங்களோட படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்கு, நாங்க பேசுறோம். சம்மந்தமில்லாத ஒரு ஒருத்தர் படத்தை இங்கிருந்து போய் மனிதனை போய் பார்த்து உட்காந்து சந்திச்சு அதை பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு போகுது? அற்புதமான மனிதர் நான் சந்திச்சதுல. Okay, thank you.
Sir, ace என்றதுக்கு வந்து என்ன அர்த்தம்? இந்த படத்தோட கதையை பத்தி நீங்க எதுவுமே சொல்லல. என்ன இந்த படத்து மூலமா என்ன சொல்றீங்க?
நான் சொல்லணுமா? கதையின் மூலமா ஒன்றும் மெசேஜ்லாம் சொல்லல சார் இந்த படத்துல. இந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட், கமர்ஷியல்ங்கிறது வந்து எல்லா படமும் கமர்ஷியலுக்காக தான் பண்றோம். பட் இது வந்து பியூர் என்டர்டைன்மெண்ட். ஸோ எனக்கு பேசிக்காக வந்து ஒரு கதையை சொல்றதுக்காக படம் எடுக்கல, நம்ம அந்த படத்துல வந்து அந்த படம் எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நான் வந்து படத்தை பார்க்குறேன். ஸோ ஏஸ் வந்து பியூர்லி என்டர்டைன்மெண்ட் சார். நீங்கள் உள்ள கதை இருக்கு, நல்லா இருக்கும், என்ன கதை அப்படின்னு சொல்லி எந்த மெசேஜ் நான் சொல்ல சார். அது வந்து ஃபுல்லி என்டர்டைன்மெண்ட். வந்த உடனே எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் எமோஷனல்ஸாக இருக்கும், நல்லா கொஞ்சம் ஜாலியாக போகும், action. It's pure entertainer sir.
Vijay Sethupathi sir, இதுக்கு முன்னால சூப்பர் டூ அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது, எப்படி இருக்கும்?
விடுதலை பாகம் 2 வந்தது சார். என்ன சார் நீங்க எவ்வளோ வர சார் நான் மகிழ்ச்சி.
மன்னிச்சுக்கோங்க சார்.
நான் ரொம்ப பெருமைப்படுற படம் சார். எனக்கு வந்து எப்படி சார் ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், விடுதலை 2 இருக்கட்டும், அதெல்லாம் வந்து என்னைக்காவது கிடைக்க வாழ்நாளில் கிடைக்கிற பாக்கியம் சில படங்கள் வந்து.
ஓகே சார்,
ஸோ அதனால அது எப்படி ரொம்ப நன்றி சொல்லுங்க சார்.
ஓகே சார், இந்த ரெண்டு வெற்றி படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய படம் எப்படி இருக்கு படம்?
சார் இது நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் சார். அந்த படம் ஜாலியாக இருக்கும், நான் வந்து சிரிச்சுட்டே இருக்கலாம், ஆக்ஷன் இருக்குது, ரொமான்ஸ் இருக்கு. இது எல்லா நாளும் போல எல்லா நாளும் சாதாரணமாக தொடங்குறது இல்லை. சில நாள் உங்க மேலே ஏதாவது ஒரு சேலஞ்சு வைக்கும். அது அந்த மாதிரி ஒருத்தவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு சேலஞ்சு வச்சு அவனை திருப்பி போடுறது. சில சமயம் வந்து சில சமயம் பொறுத்து போயிடும், சில சமயம் நமக்கு பொங்கி வரணும்னு தோணும். சரி ஓகே, எவ்வளோ நாள்லாம் பொறுத்து பொறுத்து பொங்கி வரணும்னு தோணும். அது அந்த மாதிரி உணவு ஒருத்தோடைய ஒரு ரியாக்ஷன் கூட வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அது எப்போ நடக்கிறது தான் கதை. அது அவ்வளோதான் சார். ஸோ எனக்கு நியூஸ் வரதுல ரொம்ப சந்தோஷம் sir. Thank you.
Sir Vijay Sethupathi sir, sir இங்கே
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
சார் இங்கே பேசுகிறப்ப சொன்னீங்க, படத்தை ரிலேட்டட் தான் கேள்வி. எனக்கு சில பேரை பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும், சில பேரை பார்த்தா ஏன்னே தெரியாது, நல்லா கூட அவங்க இருக்கலாம், பிடிக்காது அப்படின்னு. நிச்சயமா நிஜத்துல அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க யாரை பிடிக்காதுங்கிறீங்க. ஆனா படத்துல, இந்த படத்துல உங்களுக்கு யாரை பிடிக்கும் கேரக்டர்? இந்த படத்துல உங்க கூட நடிச்ச கேரக்டர்ல யாரை பிடிக்கும்?
எனக்கு இது கதை சார், இப்போ நான் ஒரு கவிதை சொன்னா சொன்னேன் சார், நீங்க ஒரு கவிதை சொன்னது. அதாவது சப்போஸ் there is no villain, ஹீரோக்கு ஹீரோ யாருன்னு தெரியாது சார். அதனால வந்து அவரை பிடிக்கணும் எப்படி சொல்றது, நான் அது விஷயம் நம்ம ரொமான்டிக் வில்லன் எப்படி பிடிக்கணும் எப்படி சொல்றது. அதனால வந்து அவர்கள் இருக்கிறது தான் கதையை நகர்த்திட்டு போகுது. வாழ்க்கையில அதில் சார் பிரச்சனை தானே சார் வாழ்க்கை நகர்த்துது, அதுதான். ஸோ அதனால பிடிக்கலன்னு அப்படி யாரும் இல்லை சார்.
அது மாதிரி ரெண்டு பேருக்குமே டைரக்டருக்கும் உங்களுக்குமான கேள்வி இது சார். இந்த ஏசுங்கிறது சீட்டாட்டத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கார்டு இதுதான். ஆனா ஒண்ணுமே இல்லாத கார்டு இதுதான். படத்துல அந்த மாதிரி கேரக்டரா நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமா சார், ஒண்ணுமே இல்லாத ஒரு முக்கியமான ஆளா மாறா சார்.
டைரக்டர் சார்,
சார் பரவாயில்ல சார், ஒரு நிமிஷம் சார். ஆமா சார், அவர் பதிலாக தான் சார். ஏன்னா அவர் கதாபாத்திரம் அவர் தான் நான் நடிச்சிருக்கேன், அதனால வந்து இதான் சார்.
சார், இந்த படத்தினுடைய கதைக்களம் வந்து மலேசியாவில் நடக்குது. மலேசியாவில் எடுக்கணும் எடுத்திருக்கீங்களா இல்ல கதை அங்கதான் இருந்ததா?
இல்லை சார், இது வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரில நடக்கணும் அப்படின்னு விஷயம். இப்போ மலேசியாவிலேயே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில தான் நம்ம தமிழர்கள் இருக்காங்க. ஸோ ரிலேட் பண்ற மாதிரி இருக்கிறோம்னா, இப்போ நம்ம இப்போ தாய்லாந்துல போனோம்னா அங்கே தமிழ் மக்கள் வாழ்ற மக்கள் கிடையாது, ரொம்ப இதுவாக கிடையாது, அங்கேயே இருக்கிற மக்கள். ஸோ நம்ம தமிழாளுங்க வாழ்ற ஊர் நாடுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா இல்லைன்னா சிங்கப்பூர். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஊர்ல இந்த கதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அதனால மலேசியா பெட்டரா இருந்ததுன்னு அதை பண்ணோம் சார்.
ஹீரோ சார் உங்களுடைய அடையாளத்தெல்லாம் அழிச்சிட்டு போறாரு, அழிச்சிட்டு போறாரு.
அடையாளத்தை அழிச்சிட்டு போறாரா? அதான் சார் இந்த படத்துல சொல்றோம். அடையாளத்தை அழிச்சிட்டு போல சார். இந்த பழைய அடையாளம் வேணா நம்ம வந்து அடையாளத்தை அழிக்கல, நம்ம வேற அடையாளத்துல இருக்கலான்ட்டு இந்த ஊருக்கு வர்றாரு சார் அவரு.
அந்த படத்துக்கு பப்ளு எப்படி சார் தேர்ந்தெடுத்தீங்க? ஹீரோ சொல்லி தேர்ந்தெடுத்தீங்களா இல்லை நீங்களா தேர்ந்தெடுத்தீங்களா?
இல்லை, நானே தான் சார் தேர்ந்தெடுத்தேன்.
நன்றி நன்றி
சார், இது லக்கி பாஸ்கர் மாதிரி இருக்குமா சார்? பார்த்தா போஸ்ட்லாம் அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த
சரி, வாழ்த்துக்கள்.
சார், நன்றி நன்றி சார், நன்றி சார்.
ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அண்ட் உங்களுடைய ஃபிட்னஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவர் வந்து சொல்லும் போதும் சொன்னாரு, ரொம்ப டிசிப்ளின்டா வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு.
Thank you sir.
டிப்ஸ் ஷேர் பண்ணுவீங்களா ப்ளீஸ்? வெயிட் லாஸுக்கு ஃபிட்னஸுக்கு என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
Sir sir ஆக்சுவலாக ஒர்க் அவுட் பண்ணேன் சார், ஒர்க் அவுட் பண்ணேன் சார். அப்புறம் ஆமாம் ஜிம் போனேன். ஆமாம் சார், யாருமா சார் சத்தியம் பண்ண?
இல்ல இல்ல, நிறைய வெயிட் லாஸ் இருக்கு, அது பார்த்த உடனே தெரிஞ்சது.
இல்லை சார், சார் ஆமாம் சார். ஆனாலுமே எப்படின்னா சில சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல. அதனால வந்து அது வேணாம்னு சொல்லி தவிர்க்கிற முயற்சி பண்ணுவேன். இப்போ ஒரு 70% ஜெயிச்சிடல முயற்சியில், 30% தோற்று போகும்போது சாப்பிட்டுருவேன் சார். இவ்வளோதான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
என்ன டைம் பீரியட் ஆச்சு உங்களுக்கு இந்த வெயிட் லூஸ் பண்றதுக்கு? எத்தனை கிலோஸ் லூஸ் பண்ணிருக்கீங்க சார்?
ஏன்னா அதை செக் பண்ண மாட்டேன் சார். ஏன்னா செக் பண்ண டிப்ரெஸ் பண்ணுவேன் சார். அதனால அது சரி, ஏன்னா பார்க்கறதுக்கு நமக்கு கேரி பண்ண முடியுதான்னு பார்க்கறது சரி சார். மற்றபடி நடுவில் திரும்ப இன்க்ரீஸ் ஆச்சு, குறைஞ்சது, திரும்ப ஸ்டேபிளான எனக்கு இருந்ததில்லை. இப்போதான் வந்து சில விஷயம் ஏதோ புரியுது. அதாவது என்னன்னா நம்மளா தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு, பட் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு இருக்கு. ஸோ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை பண்றேன், அவ்வளோ. அதாவது சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா முதல்ல வந்து இதெல்லாம் தவிர்க்கலாம் பண்ணலாம் அப்படின்றது. அப்படி இல்லை, ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு தனி உடம்பு தான். அதனால அதுக்கு என்ன தேவையோ அதுதான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார். ஸோ வேறு ஒன்றும் இல்லை சார்.
டேரக்டர் சார், இப்போ சேதுபதி சார் வந்து உங்களை
அந்த ஆடிஷன்ல பார்த்ததா சார்? அது வந்து எந்த ஒன்றும் இல்லை சார். அப்போ வந்து நான் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார். அவர் சொன்ன மாதிரி அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு. அப்போ ஆடிஷன் பண்ணையில சார் அவர் ஆடிஷன் பண்ணையில பியூர் டேலண்ட் மட்டும்தான் சார். அப்போ எந்த கால்குலேஷனுமே கிடையாது சார். அப்போ பார்க்கையில இவர் வந்து இவர் காசு பண்ணா நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்குமா, இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பார்த்த உடனே ரொம்ப பியூரான ஒரு டேலண்ட். எப்படின்னா எந்த அளவுக்குன்னா அவங்க வர்றாங்க, வர்றாரு, வந்த உடனே இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப அவசரமா ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ டைரக்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவசரமா போனோம். அப்போ வந்து அவர் வந்த உடனே சொன்னாரு, இந்த மாதிரி போய் இந்த கேரக்டர் அப்படின்னோடனே சரி நீங்களே எழுதி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அவரே எழுதினார் உட்காந்து. எழுதிட்டு அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, வேகமா கீழே ஓடி போய் ஓடினாரு. ஓடி போய் ஒரு அந்த 2 ரூபா ஜெல்லு கிடைக்கும் அப்போ, 12 ரூபாய் அது சரி, 12 ரூபா ஜெல்லு இருக்கும் அது. அந்த 12 ரூபா ஜெல்லு வாங்கிட்டு வந்து, எனக்கு தெரியல விலை தெரியல அப்போ, வாங்கிட்டு வந்து பாத்ரூம்ல இருந்து அந்த இதுல போயிட்டு அங்கே ஒரு இதுல ஃபுல்லா ஜெல்லெல்லாம் தடவி ஃபுல்லா வலிச்சு சீவி அந்த கேரக்டரை வந்து நான் யதார்த்தமா அப்படியே உள்ள போய் பாக்குறேன். அப்போ வந்து நடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு கண்ணாடியில அந்த ஜெல்லெல்லாம் போட்டு. எனக்கு பயங்கர ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அது. அந்த ஆர்வம் அது தெரில, அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதை தாண்டி அந்த நடிச்ச விதம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிச்சு. எல்லாரும் எஃபர்ட் போடுறாங்க, ஆனா அந்த எஃபர்ட் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு தெரியாது. ஸோ அந்த டேலண்ட் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது. ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து நான் செட்ல நீங்க நடிக்கையிலன்னு நினைக்கிறேன். அப்போ நடிக்கையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டிஸ்ட் எந்த இது யாரும் வந்து பண்ண தேவையில்லை. அப்போ யூனிட்ல எல்லாரும் வந்துட்டு கை தட்டுறாங்க அந்த இடத்துல ஒரு ஒரு சீன் நடிக்கையில. அப்போ அந்த டேலண்ட் தான் சார், வேற ஒண்ணுமே காரணம் கிடையாது. அந்த டேலண்ட்டுக்கான மரியாதை தான், வேற ஒண்ணுமே இல்லை sir.
Mr. Vijaysethupathi.
சொல்லுங்க sir.
Yeah. Love the trailer and it looks fantastic. I can't wait to watch the film. You've done a great job. Just wanted to check something besides the film. Did you guys explore Malaysia and how was it? And also, what are your other travel destinations? Do you get time with your busy schedule? Do you go to some countries when you take out time for your vacations? Mr. Vijay, yes. Please.
மலேசியா ரொம்ப அழகான நாடுங்க, ரொம்ப அழகான நாடு. நாங்கள் ஈப்போன்னு ஒரு இடத்துல போயிருந்தோம். அந்த இது ரிட்டையர்மெண்ட் சிட்டி மாதிரி இருந்தது. ரொம்ப அமைதியாக இருந்தது. முதல் ஒரு நாள் என்னடா ஊரே இவ்வளோ அமைதியாக இருக்கு, ஹெட் மாஸ்டர் கிளாஸ்க்குள்ள வந்தாருங்க, அந்த மாதிரி அமைதியாக இருந்தது ஊரு. ஆனால் போக போக ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. அதுவும் அந்த ஊர் ஈப்போ சரி, தாய்ப்பையும் போனோம் நாங்கள். அந்த ஊரும் சரி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆமா, கோலாச பார்த்தாவா, ஓகே, அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மக்கள் ரொம்ப அன்பா இருந்தாங்க, ரொம்ப அன்பா இருந்தாங்க. அப்புறம் நம்ம மனிதர்களை நம்ம மொழி பேசுகிறோம், நம்முடைய மக்களை நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு வெளியூர்ல இருக்கிற ஒரு ஃபீல் இருக்காது ஆல்மோஸ்ட். அது அவ்வளோ பிரச்சனை. அப்புறம் சைனீஸ் ஒரு மார்க்கெட்லாம் போனோம். நாங்கள் நிறைய ரோட்லலாம் ஷூட் பண்ணியிருக்கோம். யாரும் எதுவும் எந்த போஸ்டும் பண்ணதில்லை, யாரும் தொந்தரவு நினைச்சதில்லை. இந்த கோலசப்பட்டா அப்படிங்கிற ஊர்ல இருந்து அவங்க அது ஒரு சின்ன மீன் கிராமம் மாதிரி, மீன் கிராமம் மாதிரி. அங்கே சைனீஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெரி கோஆப்ரேட், ரொம்ப அன்பான மக்களாக இருந்தாங்க. இந்த படத்துக்கு நாங்கள் அப்புறம் கேரள கொஞ்சம் ஷூட் பண்ணோம். பட் ஆனால் எனக்கு இந்த ஈபியும் தனித்தனியாக ஷூட் பண்ணது ரொம்ப பிடிச்சது. கேரள பிடிச்சிருந்தது, பட் இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ மற்றபடி நான் ஜென்ரலாக அவ்வளோ ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா ஷூட்டிங் போகிறது அது ஒரு தனி அனுபவம். இப்போ நீங்கள் வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க. நாங்கள் அப்படி இல்லை, ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ நான் வாகமனில் ஷூட் பண்ணிட்டேன், உள்ள ஒரு ஃபாரஸ்ட்குள்ள ஷூட்டு வெப்சீரிஸ்க்கு நாங்கள் குரூ மெம்பரோட எல்லாரோடையும் போய் இங்கே உட்காந்து ஒரு ஒரு 4 டேஸ் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு 4 நாள் இருந்து தங்கி அந்த இடத்த அனுபவிக்கிற சுகம் இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு ரொம்ப நிறைய கிடைக்குது. நான் ஒரு லொக்கேஷன் போகும்போது அதை விட்டுட்டு வரும்போது அது எந்த ஊரோ எந்த மொழி பேசுறதோ இல்லை எந்த நாடோ எது வேணா இருக்கட்டும், ஆனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு போகும்போது எனக்கு அதை மிஸ் பண்ற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எங்களுக்கு ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுறத விட ஷூட்டிங் போகிற எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன்.
இல்லை சார், டூரிஸ்ட் ஸ்பாட் எங்கேயுமே ஷூட்டிங் பண்ணல சார். டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போகல. அங்கே லைஃபாக என்ன இருக்கோ, market, roads, Chinese places, India, little India, இந்த மாதிரியான. அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பாக காட்டி ஆகணும் சார். இல்லைன்னா மலேசியான்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அதனால அது ரெண்டு மட்டும் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும். மற்றபடி அது வந்து எல்லா பிளேசஸுமே வந்து நார்மலாக அங்கே வாழ்கிற மக்கள் போகிற வர பிளேசஸ் தான் சார் ஷூட் பண்ணோம் அந்த மாதிரி.
டைரக்டர் சார் கேட்டேன், லக்கி பாஸ்கர் மாதிரி தீம்லாம் இருக்கு. ஸோ அதை பேஸ்டா ஏதோ ஸ்டோரி இருக்குமா இல்லை இது டோட்டலா டிஃப்ரெண்ட்?
இல்லை சார், லக்கி பாஸ்கருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார். லக்கி பாஸ்கர் வந்து ஸோ ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா அதுல ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடா இருக்கும்.
படத்துல வந்து தான் தமிழ் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களா, இல்லை முன்னாடியே தமிழ் தெரியுமா?
இல்ல, படத்தை ஷூட் பண்ணும்போது I think I got a little more practice. நீங்க பாருங்க, இப்போ 30% தமிழ் தான், everything else is Tanglish. But like I was saying, shoot டைமிங்ல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏடிஸ் எல்லாரும் உட்காந்துட்டு, everyone has 100 different things to do, but everyone from Vijay sir, Aru sir, everyone sat with me. கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜ்ல we don't know where to put the pauses, emphasis எங்கே வரணும் தெரியாது. ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்துல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ I got 30% because of Ace. Hopefully going forward <laughs> maybe 50-60% one day.
இல்லை, ஃபர்ஸ்ட் படம் Vijay அண்ணாவோட எப்படி ஃபீல் பண்ணீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு தமிழ்ல வந்து அடுத்து உங்களுக்கு லைனப்ல எவ்வளவு படம் இருக்கு? ஏன்னா நீங்க நிறைய பேர் சொன்னாங்க நிறைய படம் உங்களுக்கு வரிசையா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பர்டிகுலரா கேட்கணும்.
ஸோ உங்க முதல் question, working with Vijay sir was amazing. I have always admired his work and the ஒரு ஆடியன்ஸ் மெம்பரான what we see, obviously that I have always had great admiration for. But in the shooting process, I got to see a little bit of how sir approaches a character, how he uses improvisations. ஒரு லைன்ல எப்படி சொல்லணும், எப்படி அது பிரேக்கப் பண்ணிட்டா அது மீனிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடும், how you can get all those smaller nuances. So as an artist it was like ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி. ரொம்ப நல்லா இருந்தது. I learnt a lot. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில my next film is Madrasi.
Vijay sir, இந்த படத்துக்காக நீங்க என்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்க? கார்ட்ஸ் ஏதாவது ரியல் லைஃப்ல விளையாடுவீங்களா? சொல்லுங்க.
ரம்மி விளையாடுவேன், ரம்மி விளையாடுவேன். மற்றபடி அங்க இருக்க கார்ட்ஸ் எனக்கு அது விளையாட தெரியாது, எனக்கு தெரியாது. ரம்மி டெய்லி விளையாடி ப்ராக்டிஸ் பண்ணி. Music sir, music sir. இங்கே யார் நாகராஜா? இந்த மாதிரி நான் கேள்வி இல்லை, நான் தான் கேள்வி இல்லை. அது ஆக்சுவலாக அந்த சீன்ல வச்சோன்னே என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டோன்னே அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட். அவரையும் சொன்னார், சிவாவையும் சொன்னார், இன்னொரு ஹீரோ சேர்த்து சொன்னாரு. அது படத்துல இருக்கு எனக்கு இருக்கா? அவர் சொன்னார், இல்லை இவர மாதிரி இருக்கு, அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்புல. சார் மூணு பேர் சொன்னாரா? மூணு பேர் சொன்னார். அவர் டைமிங் அது வேற ஒன்றும் இல்லை. ஓகே தானே? வேற கேள்வி இருக்கா சார்? அப்புறம் யோசிச்சுட்டு வரியா? ஓகே.
என்ன சார் கேள்வி கேள்வி இங்க ஒரு கேள்வி வந்துருச்சு சார். சார் அவர் மைக் வச்சுட்டு இருக்காரு sir. Sir music director sir, ஒரு படத்துல வந்து பாட்டு.
இல்லை, பீட்சா படத்துக்கு அப்புறம் வரிசையாக 3 4 5 6 7 படம் கூட வருஷத்துக்கு பண்ணியிருக்கீங்க. போன வருஷம் 3 படம், இந்த வருஷம் இப்போதான் அக்கௌண்ட்டே ஆரம்பிக்குது. எப்படி இருந்தால் எப்படி வருஷத்துக்கு 3 படமாவது பண்ண வேணாமா?
ஓகே ப்ரோ, அதான் ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுன்னு கேக்குறீங்க ப்ரோ? ஏன் பண்ணுன்னு கேக்குறீங்க ப்ரோ? நான் என்ன பண்ணிட்டேன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
கேட்க மாட்டாங்க.
ப்ரோ இதுதான் யோசிச்சு பாருங்க ப்ரோ, லிஸ்ட்ல எழுதி போட்டு நீங்க எல்லாரும் சாட்சி இல்லை, நான் எல்லாரும் சாட்சி. அதனால வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை, பண்ணாம போறதுக்கு நான் காரணம் இல்லை. ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணி பார்ப்பேன், முன்னாடி சொன்ன பதில் தான் அது. ஏன்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு, இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இது நானே ஃபிக்ஸ் பண்றேன், இல்லை என் ப்ரொடக்ஷன் தான் ஃபிக்ஸ் பண்றேன். ஸோ சில படங்களை வந்து ஒரு நல்ல நாள் பார்க்கறது இல்லை தள்ளி போடுறதுன்னு ஒரு சாய்ஸ். அது அப்படி தெரிஞ்சு வரும்போது அது மொத்தமாக தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே வெளியே. மற்றபடி நான் வழக்கமாக என்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்றாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, நத்திங். Okay bro.
Vijay Sethupathi sir, நீங்க இந்த வர்ணம் படத்தை பத்தி பேசுனீங்க, ஹெல்ப் பண்ணாருன்னு. அது வந்து எப்பவோ வந்த படம், நடுவுல பக்கத்துக்கான சொன்னீங்க, நன்றி பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு, தயாரிப்பாளருக்கு, நடிகர்களுக்கு, கேமராமேனுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்துப்பாங்க. அவங்களாம் நன்றியோடு இருப்பாங்களா? அவங்க அப்படி இல்லாம இருக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
2 நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கேள்வி கேட்டாங்க, மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கணும்னு என்ன நினைக்கிறதுன்னு கேட்டாங்க. சரியா தெரிஞ்சா நல்லா யூஸ் பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போலதான் இது. மற்றபடி சரி, இப்போ யாருக்காவது ஏதாவது இப்போ இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், இவன் நாளைக்கு வந்துடுவான், இவன் வச்சு படம் பண்ணணும்னு நினைச்சு பண்றது. அந்த அந்த நேரத்துல தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார் ஒழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறது அவர் அதை பண்ணல. ஆனா அந்த பலனை அடைஞ்சவன் நான், என்கிட்ட நன்றி விசுவாசம் இருக்கு, நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது. அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணா பண்ணலாம் அப்படின்னு ஒரு பண்ணல. என் தொழிலுக்கு சரின்னு படுற இந்த கதை நல்லா இருக்கு, இது சரியா பண்ணுவேன்னு நினைச்சு. ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசுல வச்சுதான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டாங்க, வேற இது கிடையாது. ஸோ பட் ஆனா எனக்கு அந்த தேதிக்கு அந்த வேலை எவ்வளவு பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல, இவர் செஞ்ச அதெல்லாம் அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேல விழுந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடய அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான். ஓகே, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல காலம் சரியா கழிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்க இங்க இருக்கிறீங்க, ஓகே இதுக்கு இந்த சீட்டு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் எவருக்கு சாதாரணமா இருக்கலாம். நம்மளும் இப்ப நீங்களும் நானும் இங்க இருக்க எல்லாருமே வந்து சாதாரண வாழும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதா ஒரு வேலை செஞ்சிருப்போம். அது அவர்கள் வாழ்க்கையில என்ன பண்ணுது, மெய்யழகன் படத்தோட கதையை போடலாம்.
அரவிந்த் சாமி சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதுல ஒரு குடும்பம் வந்து எவ்வளவு பெருசா அடுத்த கட்டத்துக்கு வந்து போச்சுங்கிறது இல்லையா? அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிளை வச்சு வாழ்க்கையில முன்னேறிப்பா அப்படின்னு கொடுக்கல. பட் அந்த சைக்கிளை வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம். அதே போலதான் பெறுகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செயல்னால கிடைக்கிறத வச்சு நம்ம எப்படி வரோங்கிறதா இருக்கு. பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னும் அது இருக்குது, அது உள்ள இருக்குது, அது இன்னும் என்னை வந்து அதான் சொன்ன உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது அது. ஸோ அதுக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்குன்னு சொல்லுவேன். என்ன வேணா நடக்கலாம், எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், அது வேற ஒரு சம்பவத்தினால் நிகழ்வது. நான் துபாயில் வேலை போது என்னோட பாஸ் ஒருத்தர் சொன்னார், உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை, ஒரு பிரச்சனை ஒரு விஷயத்தை பத்தின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமா நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சண்டை இல்லை. பட் ஆனா அவரால் நான் பெற்ற பலன், என் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்றவே முடியாது. ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்யறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளா அவர் பார்க்குறேன். ஓகே, இந்த வேலையை இவர் செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்படிதான் பார்க்குறேன் சார். நன்றி.
சார் உங்களுக்கு தான் கேள்வி. இது வரைக்கும் இல்ல இல்ல உங்களுக்கு தான்.
எனக்கு
ஆமா, இது வரைக்கும் எந்த பிரஸ் மீட்லயும் எப்பவுமே கண்ணாடி போட்டு நாங்க பார்க்கவே இல்லை உங்களை. இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து இல்ல இல்ல இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பாக்குறீங்கன்னு தெரியல.
கண்ணு தெரியல, கண்ணு தெரியல, கண்ணாடி பாருங்க, கண்ணு நல்லாவே தெரியும்.
ஒருவேளை மிஸ்கினுக்கு போட்டியா வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா அவரோட ட்ரெயின் படத்துக்கு நடிச்சு.
மிஸ்கின் சாருக்கு போட்டியா போடுதான் டாக்டர் தான் சார் ஆகணும். கண்டிப்பா கண்ணாடி போட்டா மிஸ்கின் ஆக முடியாது சார். அதனால அவரோட வேலை செஞ்சிருக்கேன். மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சார். எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார், அது 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஷோ நிற்கும் போது என் கண்ணு வந்து ட்ரை ஆயிடுச்சு சார். அப்புறம் வந்து அதனால இது என்ன சொல்லுவாங்க, ஐ ட்ராப்ஸ் அது என்ன பேர் சொல்லுவாங்கடா, லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க. அதனால அது போட வேண்டியதா இருந்தது. இப்பவும் ப்ரெஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் போட்டனால சீக்கிரம் ட்ரை ஆயிடுது. அதனால தான் சார், வேற மற்றபடி என் கண்ணு நல்லாவே இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
மிஸ்கின் சாருக்கு போட்டி எப்போ சார் டைரக்டர் ஆக போறீங்க? எந்த வருஷம் சார்?
நான் போட்டு போறதா எதுக்கு சார் மிஸ்கின் சாரோட போட்டு போகணும்? நீங்க சொல்லுங்க சார். எனக்கும் தெரியுங்க, அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார். அவர் புத்தகத்துல தூரவங்க படிக்க போறான்னு தெரியுது. அவ்வளோ படிக்கிறதுனாலே நீங்க அவர்கிட்ட போய் எந்த விஷயம்னா கேளுங்க, யாரோ வேணா கேளுங்க, ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்லி கொடுக்கக்கூடிய மனுஷன், மறைக்க தெரியாது அவருக்கு. ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி, ரொம்ப சின்சியரா, ரொம்ப ஆழமா, ரொம்ப நேர்மையா படம் பண்ணக்கூடிய மனுஷன். நான் எதுக்கு அவரோட போட்டு போறேன், ரசிகனா இருந்துட்டு போயிடுறேன்னு. அவருக்கு ஒரு சகோதரனா இருக்கேன், தம்பியா இருக்கிறேன், என்னை கண்ணமான்னு செல்லமா கூப்பிடுவாப்புல. ஸோ அப்படியே இருந்துட்டு போறேன். நான் எதுக்கு அவரோட போட்டி போகணும்? நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசிச்சு கண்ணமான்னு என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய மனுஷன். கடைசி வருஷம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு, விசாரணை ஒரு படத்துக்கு அவரே சார் இப்போ சமுத்திரக்கனி சார் சொன்னார்ல, அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையா ரொம்ப நேர்மையா நேசிக்கிற ஒரு மனுஷன் அவரு. அவர் பேசுறது முன்ன பின்ன புரிஞ்சுக்க விடலாம் மொழிய அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசுற எண்ணமே இருக்காது. ஏன்னா தன்னுடைய படம் இப்போ இங்க வரோம், இன்னைக்கு உட்காந்து பேசணும் அப்படின்னா உங்களோட படம் ரிலீஸ் ஆகுது, நீங்க தான் உங்களோட படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்கு, நாங்க பேசுறோம். சம்மந்தமில்லாத ஒரு ஒருத்தர் படத்தை இங்கிருந்து போய் மனிதனை போய் பார்த்து உட்காந்து சந்திச்சு அதை பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு போது? அற்புதமான மனிதர் நான் சந்திச்சதுல. Okay, thank you.
Sir director sir, ஒரு கேள்வி, ஒரு கேள்வியிலே மூணு கேள்வி. நான் தான் என்னன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு மூணு கேள்விக்கும் பதில் சொல்லுங்க. நன்றி.
சார் மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு நாலு எத்தனை பாட்டு போட்டோம் இதுக்கு? நாலு, நிறைய பாட்டு போட்டோம் சார். இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் போடவே இல்லை சார். ஒரு பாட்டு போட்டு எடுத்துட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார்.
எங்க சார் எப்பவுமே பொதுமக்கள் வந்து சார் அவங்களுக்கு மூளை தேவையில்லை சார். வந்து நம்மளோட போட்டோ எடுத்து நம்ம சந்திக்கணும், நம்ம சந்திக்க வருது பேர் அன்பு தானே சார். அதை ரிசீவ் பண்றதுல ஒன்றும் இல்லை சார். அதனால எப்பவுமே சந்தோஷம் தான் சார். ஏன்னா இல்லை சார், மலேசியாலன்னு சொன்னா மலேசியாவில் படத்தை பண்ண படத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் சார். அதனால சொல்றேன் சார், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா மலேசியா பத்தி அவங்க கேட்டாங்க சார், அதனால அதை பத்தி சொல்றேன் சார். சார் நான் தப்பா எடுத்துக்காதீங்க சார், நான் சாதனை ஒரு விஷயத்தை நம்புறது இல்லை சார். அது இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். எல்லாமே அது எனக்கு அது சுலபமா இருந்தது இல்லை சார். நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறது சார் டேரக்டர் சொன்னார் இல்லையா, போயிட்டு இப்போ அப்போ ஒரு சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார், அப்போ நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோம்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார். அது சாய்ஸ் அவங்களோடது, யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ். இப்போ நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, டேரக்டர் ஒன்பதுன்னு சொன்னா பேசாம போய் என்ன பண்றதே வேலை, புரியுங்களா? அப்போ நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது, நானே தீர்மானிக்க முடியாது. நல்லா இருக்கிற வச்சுக்கணும்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் நான் எப்படி நம்புறேன், நான் இதே சிறப்பாக பண்ணிட்டேன். ஸோ அது என்கிட்ட இல்லை. அப்போ இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னுடைய இயக்குனர் யாரு வேணா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்களும் மக்களை பார்த்து தான் நல்லா இருக்கு சர்டிஃபிகேட் தரீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணிருக்கோம் தெரியாது. போது நாங்க எப்படி முடிவு எடுக்கிறது சாதனை? ஸோ அதனால எனக்கு அது ஒன்றும் தெரியல, சாரி.
Okay, thank you sir.
அதை வந்து அதை எப்படி நீங்க முடிவு பண்ண, அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணுகிறேன் நானே சொல்லிக்கிறது செல்ஃப் எடுப்பேன் சார். வாங்க சார், அது thank you sir. நன்றி. வந்து உங்க அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you.